சாமி கும்பிடவா?
அவ வேண்டாம், நீ போய் கும்பிடு.
எதுக்குமா வரக்கூடாது? இவ்வளவு நாள் நாங்க ஒன்னா தான் கும்பிட்டுட்டு இருந்தோம், எதுக்கு திடீர்னு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
கும்பிடு போ, சாமியை போய் கும்பிடு. சொன்னா அவனுக்கு புரியாது.
ஏய், எதுக்குடி உன்னை அம்மா சாமி கும்பிட வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கு?
ஆமாப்பா, பீரியட்ஸ் ஆயிட்டேன்ல, அதனால வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பரவாயில்ல, உங்கள் ஆச்சி இருக்கும்போதெல்லாம் கிச்சன் பக்கமே போக முடியாது, சமைக்க கூட கூடாது. எனக்கு தண்ணி வேணும்னா கூட கொஞ்சம் போய் குடிக்கக்கூடாது. இதை விட கொடுமையானதெல்லாம் நடந்துச்சு.
ஓ, அப்ப மாசம் மாசம் இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கா?
இப்போ எல்லாரும் கொஞ்சம் நாலேஜாக இருக்கிறதுனால கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் என்றைக்கு முழுசாக மாறும்னு தெரியல.
இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஆடி கடைசி வழி நீங்க சாமியை நல்லா கும்பிடணும் வாங்க.
ஏமா மாமா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. இன்னைக்கு சாமி கும்பிடக்கூடாது.
நான் கும்பிடணும், சாமி கும்பிட்டுக்கிறேன் நானு.
இன்னைக்கு கும்பிடக்கூடாது. மூணு நாளைக்கு சாமி வெளியில இருக்கு. சாமிக்கு மூணு நாள் பீரியட்ஸ். பெண்கள் மட்டும் கும்பிட கும்பிடக்கூடாது தள்ளி வைக்கிறீங்கல்ல, சாமி எல்லாம் பெண் தெய்வம் தானே, சாமியும் கும்பிடக்கூடாது. மூணு நாள் பீரியட்ஸ் போங்க, சாமி கும்பிடுவாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்பாடி இப்படி சொல்லு.